பழைய கற்காலத்துல அதுக்கப்புறம் என்னன்னா குறிஞ்சியும், அதாவது மலையும் மலை சார்ந்த பகுதி இல்லையா? இப்ப மலைப்பகுதியில தான் என்ன செய்தாங்க, அந்த மக்கள் எல்லாம் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க என்னன்னா அந்த மலையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி வர ஆரம்பிச்சாங்க. காட்டு பகுதியில மரம் செடி கொடிகள் எல்லாம் நிறைய இருந்தா அதுல வர ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த பழங்கள் காய்கள் கனிகள் எல்லாமே என்ன செய்தாங்க, பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க என்னன்னா இந்த தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அதாவது உணவுகள் எல்லாம் சாப்பிடுவதற்காக, இதுக்கு எல்லாமே இவங்க என்ன செய்தாங்கன்னா ஆயுதங்கள் கருவிகள் பயன்படுத்தினார்கள். அதாவது கோடாரி, கற்கருவிகள், அதுக்கப்புறம் கைக்கருவிகள். இப்போ ஒரு இந்த மானோ இல்ல ஆடோ மாடோ எதையாவது கொண்டு சாப்பிடும்போதுக்கு என்ன செய்வாங்க, வெட்டிக்கிரி சாப்பிடணும் இல்லையா? அதுக்கு என்ன செய்தாங்கன்னா கைக்கருவிகள், மரத்தினால செய்யப்பட்ட கருவிகள், அப்புறம் கம்பினால உள்ளது, இது எல்லாமே இவங்க என்ன செய்தாங்கன்னா கருவிகள் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. எப்போ? இந்த பழைய கற்காலத்துல. ஓகேங்களா? அதாவது மனிதர்கள் வந்து குரங்கு மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக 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 எல்லா வளர்ச்சியும் அறிவுகள் எல்லாம் வர வர ஆரம்பித்தன. சரிங்களா? அதுக்கப்புறம் இது என்னன்னா, அதாவது மக்கள் வந்து எப்படின்னா புதுச்சேரியில வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 லட்சத்து வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல 2.5 லட்சத்துக்கு மேல மக்கள் வாழ்ந்திருக்கலாம். அப்படி இப்படி இப்படின்னு எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு ஆய்வாளர்களும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு என்ன செய்கிறாங்க, பழைய கற்காலத்துல என்னென்ன சான்றுகள் எல்லாம் கிடைத்தோ அதை எல்லாமே நமக்கு என்ன செய்கிறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது நெருப்பின் பயன்பாடு பார்க்கலாம்.